அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆட்சி அதிகாரம் பற்றியும் பழைய வீடியோவை திருமாவளவன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஏற்கனவே விசிக மாநாட்டில் பங்கேற்க அதிமுக தவெகவுக்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அந்த வீடியோவை பதிவிட்டு சில மணி நேரத்தில் நீக்கியிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பற்றி தான் பேசிய பழைய வீடியோவை பகிர்ந்து பின் திருமாவளவன் நீக்கியிருக்கிறார். அவர் பேசியதை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சிங்கிற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள் எல்லாம் அப்படி பேசினாங்களான்னு எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கி அதுலயும் பவர் வருது, அது இண்டிவிஜுவலா வர்றது. பவர் ஷேர் அப்படின்னா எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும். மூப்பனாருக்கு என்ன பிடிச்சது அதுதான். கூட்டணியில சேரும்போது ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களாமே என்னன்னு கேட்டார். ஏதோ ஒரு ஒரு கோஷன் சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன சொன்னேன்னு தெரியலன்னு முழிச்சேன். அப்ப அழகிரியும் உங்க வீட்டில் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும்போது சொன்ன முழக்கம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அந்த தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும். அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை, மக்களுக்கு, சமூக வாரியா மக்களுக்கு. இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்சலை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சும்மா சராசரி ஆளை பார்க்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சுன்னு எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டு.
இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சுபாஷ் பிரபு இணைந்திருக்கிறார். சுபாஷ் பிரபு, என்ன வீடியோவை அவர் பதிவிட்டிருக்கிறார்? தற்போது அந்த நீக்க காரணம் என்ன?
ஆஹ் இன்று காலையில் தனது எக்ஸ்தல பதிவில் இந்த வீடியோவை பதிவிட்டிருந்தார் திருமாவளவன். எந்த கோட்டும், அதாவது இதுல என்ன பேசியிருக்க, என்ன வலியுறுத்துகிறேன் என்ற எந்த ஒரு டெக்ஸ்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவு மட்டுமே அந்த அவரது எக்ஸ்தலத்தில் இருந்தது. அதை அவர் வெளியிட்டிருந்தார். அடுத்த சில மணி நேரங்கள்ல தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்கா பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய போது திருமாவளவன் அதிமுகவை மாநாட்டிற்கு அழைத்தது குறித்தெல்லாம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டார்கள். முதலமைச்சர் அதற்கும் விளக்கம் கொடுத்தார். ஏற்கனவே திருமாவளவன் இந்த விவகாரம் குறித்து விளக்கம் கொடுத்துட்டார். இதுல அரசியல் சம்பந்தமாக ஒன்றுமில்லை, இந்த மது ஒழிப்புக்கான மாநாட்டுக்கான அழைப்பு என்பதுதான் அவருமே தெளிவுபடுத்தி விட்டாரு என்று சொல்லியிருந்தார். அதன் பின்னராக இந்த முதலமைச்சரின் செய்தியாளர் சந்திப்புக்கு பின்னராக தற்போது இந்த வீடியோவானது அவர் டெலீட் செய்திருக்கிறார், அதாவது நீக்கி இருக்கிறார் தனது எக்ஸ்தல பக்கத்திலிருந்து. ஆஹ் அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி அதிகாரம் தான் பங்கு கேட்டதாக அவர் பேசிய அந்த வீடியோ வந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தல், அதன் பின்னராக இப்பொழுது இருபத்தொரு தேர்தல் முடிந்து அப்போ தற்போது இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் தயாராகி வருகிறது தமிழக தேர்தல், தமிழக அரசியல் களம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் திருமாவளவனின் அடுத்தடுத்த நகர்வுகள், அவரது செய்தியாளர் சந்திப்புகள், இப்பொழுது வீடியோவை பதிவு செய்துவிட்டு டெலிட் செய்து இருக்கிறது எல்லாமே விசிகாவை மையம் வைத்து தற்போது தற்போது தமிழக அரசியல் நகர்ந்து வருவதாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கான நீக்கம், அதாவது இந்த டெலிட் செய்ததற்கான காரணம் என்ன என்பதும் திருமாவளவன் அவர்கள் ஆஹ் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது நிச்சயமாக இது குறித்து கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. லாவண்யா,
அந்த இரண்டு நிமிட வீடியோவில் அவர் குறிப்பாக பங்கு குறித்து விசிக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலேயே பேசியிருக்கிறது, வலியுறுத்தி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறார். இது என்ன மாதிரியான பேசு பொருளை உண்டாக்கி இருந்தது எக்ஸ் தளத்துல சுபாஷ் பிரபு?
அதாவது இப்போ கூட்டணியில அதிமுக கூட்டணிக்கு அவர் செல்வாரா, விடுதலை சிறுத்தைகள் செல்லுமா என்ற ஒரு கேள்வி எல்லாம் தமிழக அரசியல் களத்தில் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் இது அரசியலாக பார்க்க கூடாது, இது ஒரு பொது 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 பிரச்சனைக்கான அழைப்பாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் அந்த செய்தியாளர்களுக்கு தொடர்ச்சியாக விளக்கங்கள் கொடுத்து வந்தார். இருந்த போதிலும் அது எப்படி பார்க்கிறது அப்படின்னா ஒரு அரசியல் ரீதியாகத்தான் பார்க்க வேண்டும். ஏனால் கடந்த பத்து வருடங்களாக திமுக கூட்டணியிலேயே விடுதலை சிறுத்தைகள் பயணித்து வரக்கூடிய காரணத்தினால் இப்பொழுது இது சொல்வதற்கோ இந்த மாநாடை நடத்துவதற்கோ காரணம் என்ன என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதற்கான அதற்கான காலம் இதுவாக இருக்கிறது என்று விடுதலை சிறுத்தைகள் சொன்னாலும் அதிமுகவுக்கு அழைப்பு, அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய்க்கு அழைப்பு ஆகியதெல்லாம் மிகுந்த கவனம் பெற வேண்டியதாக இருக்கிறது. ஆஹ் இந்த வீடியோ பதிவு என்பது மிகுந்த கவனம் பெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே அது சர்ச்சையாகி விடக்கூடாது என்பதற்காக அவர் நீக்கி இருக்கலாம். ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலேயே மூப்பனாரிடம் தான் சொன்னதாக, அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை தான் வலியுறுத்தி இருந்ததாகவும் அது மூப்பனார் அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது என்றும் அந்த வீடியோவில் அவர் பேசக்கூடிய ரெண்டு நிமிஷம் வீடியோவிலையும் அவர் அதை சொல்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது இந்த டெலிட் செய்ததற்கான காரணம் என்ன என்பதை நாம் கேட்க வேண்டியது இருக்கிறது. அதற்கான விளக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கொடுக்கும் என்றும் நாம் எதிர்பார்க்கலாம்.
ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடத்தப்படும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகளுக்கு திருமாவளவன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தற்போது இந்த வீடியோவை பதிவிட்டு சில மணி நேரங்களில் எக்ஸ் தளத்திலிருந்து நீக்கியிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் இரண்டாயிரத்து பதினாறில் பேசிய அந்த காட்சிகள் பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பற்றி பேசியதாகவும் அதற்கு மூப்பனார் அவரை பாராட்டியதாகவும் அதில் பேசியிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பற்றி தான் பேசிய பழைய வீடியோவை பகிர்ந்து பின்னர் சில மணி நேரத்தில் திருமாவளவன் நீக்கியிருக்கிறார். விவரங்களுக்கு நன்றி சுபாஷ் பிரபு.